அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் ஆறாம் வகுப்பு பருவம் ஒன்று கணக்கு புத்தகத்தில் இயல் இரண்டு இயற்கணிதம் பாடத்தின் வினா விடைகளை பார்ப்போம். இயல் இரண்டு இயற்கணிதம் ஓர் அறிமுகம். கற்றல் நோக்கங்கள். ஒன்று. எண்கள் மற்றும் வடிவியல் சார்ந்த அமைப்புகளை விவரித்தல், விரிவாக்குதல் மற்றும் உருவாக்குதல். இரண்டு. அமைப்புகளின் தன்மையை கணித்து தொடர் அமைப்புகளை ஆராய்தல். மூன்று. அமைப்புகளில் மாறிகளின் பங்கினை புரிந்து கொள்ளுதல். நான்கு. எளிய இயற்கணித கோவைகளிலும் சமன்பாடுகளிலும் மாறிகளை பயன்படுத்தி தொடர்புகளை விளக்குதல்.
அடுத்ததாக கீழே உள்ள அமைப்பு முறையை உற்று நோக்கி விடையளிக்கவும். இங்கே பாருங்கள், இவற்றை முயல்கன்னு ரெண்டு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த முதலாவது வினா ஐந்து எட்டு பதினொன்று பதினான்கு. இந்த தொடரை பாருங்கள். பாருங்கள், ஐந்து எட்டு பதினொன்று பதினான்கு. இதற்கு ஒவ்வொரு எண்ணுக்கும் மூணு சேர்க்கப்படுகிறது. அதாவது இது ஒரு அரித்மெட்டிக் ப்ராக்ரஸ். முதல் உறுப்பு ஐந்து, இரண்டாவது உறுப்பு எட்டு. இதற்கு நடுவில் எத்தனை நம்பர் நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது? மூணு நம்பர். ஆகையால் பதினான்கு ப்ளஸ் மூன்று அது என்ன வரும்? பதினேழு. பதினேழு ப்ளஸ் மூன்று ஈக்குவல் டு இருபது. இருபது ப்ளஸ் மூன்று இருபத்தி மூன்று. இந்த வினாவிற்கான விடை பதினேழு இருபது இருபத்தி மூன்று. வினா எண் இரண்டு, பதினைந்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூன்று. அதை ஏழால் பெருக்கும் பொழுது நமக்கு என்ன விடை கிடைக்கிறது? ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்று கிடைக்கிறது. அதே போல் பதினைந்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூன்றை பதினாலால் பெருக்கும்பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய விடை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இப்போது நமக்கு என்ன கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். பதினைந்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு இருபத்தி ஒன்றாலையும் மற்றும் பதினைந்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு இருபத்தி எட்டாலையும் பெருக்குனா என்ன விடை கிடைக்குதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், நம்ம பெருக்குவோம். உங்களுக்கு விரிவான விளக்கம் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். பதினைந்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு இருபத்தி எட்டால் பெருக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய விடை மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூன்று. அதே போல் பதினைந்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு இருபத்தி எட்டால் பெருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய விடை நாலு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு. சரியா மாணவர்களே? அடுத்த வினாவை பாருங்கள். படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அமைப்புகளை பார்ப்போம். ஒவ்வொரு அமைப்பும் ஒரு சதுரம் மற்றும் அதனை சுற்றி வட்டங்கள் உள்ளன. இங்கே பாருங்கள், கட்டத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க வடிவங்கள். முதல் அமைப்பு, இரண்டாம் அமைப்பு, மூன்றாம் அமைப்பு, நான்காம் அமைப்பு, ஐந்தாம் அமைப்பு. இந்த பாருங்கள், முதல் அமைப்பில் எத்தனை சதுரம் இருக்குது? ஒரு சதுரம் இருக்குது. எத்தனை வட்டம் இருக்குது? மூன்று வட்டங்கள் இருக்கிறது. இரண்டாம் அமைப்பில் இரண்டு சதுரங்கள், மூன்று ஆறு வட்டங்கள் இருக்குது. மூன்றாம் அமைப்பில் மூன்று சதுரம் ஒன்பது என்னது வட்டம். இப்போ நான்காம் அமைப்பு ஐந்தாம் அமைப்பு நம்ம பார்க்கணும். நான்காம் அமைப்பில் எத்தனை சதுரம் இருக்குது? நான்கு சதுரங்கள் இருக்குது. எத்தனை வட்டங்கள் இருக்குது கண்டுபிடிங்க பார்க்கலாம். நம்ம நான்காம் அமைப்பில் பார்க்கும்போது மொத்தம் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? மூணால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. நான்காம் அமைப்பில் பாருங்கள் எத்தனை சதுரம் இருக்கும்? நான்கு சதுரம் இருக்கும். ஒரு சதுரத்துக்கு மூன்று வட்டங்கள் என்னும் போது நான்கு சதுரங்கள் எத்தனை வட்டம் இருக்கும்? Four into three equal to twelve. நான்கு பெருக்கல் மூன்று சமம் பனிரெண்டு வட்டங்கள். ஐந்தாம் அமைப்பு பாருங்கள். ஐந்தாம் அமைப்பில் ஐந்து சதுரங்கள் இருக்குது. வட்டங்கள் எத்தனை இருக்குது? பதினைந்து வட்டங்கள் இருக்குது. இங்கே நம்ம பாருங்கள், இங்கே நான்காம் அமைப்பு ஐந்தாம் அமைப்பில் நமக்கு ஃபில் பண்ண வேண்டிய இடம் சதுரம் எத்தனை சதுரம் எழுதுகிறோம்? நாலு சதுரம். அதே போல் எத்தனை வட்டம் எழுதணும்? பன்னிரெண்டு வட்டம். ஐந்தாம் அமைப்பில் ஐந்து சதுரம், எத்தனை வட்டம்? பதினைந்து வட்டம். புரியுதா மாணவர்களே? அடுத்ததாக வாய்மொழி கூற்றை இயற்கணித கூற்றாக எழுதலாம். இங்கே பாருங்கள், ஏவற்றை முயல் கட்டத்தில் கொடுத்துருக்காங்க. வரிசை எண் ஒன்று, இயற்கணித கூற்று ஏ ப்ளஸ் ஃபைவ். வாய்மொழி கூற்று இதை எப்படி எழுதுவோம் நம்ம? நீங்கள் எப்படி எழுதுங்க சொல்லுங்கள். ஏ இன் ஐந்தை கூட்டுக. ஏவோட எத்தனை கூட்டணும்? ஐந்தை கூட்டுகன்னு எழுதணும். ரெண்டாவது பாருங்கள், சிக்ஸ் ஜெட் மைனஸ் ஒன், ஜட்டின் ஆறு மடங்கிலிருந்து ஒன்றை கழிக்க. மூன்றாவது பாருங்கள், டுவெல் ஒய் கொடுத்துருக்காங்க. டுவெல் ஒய் பன்னிரெண்டு ஒய் கொடுத்துருக்காங்க. ஒய்யின் மடங்கு பன்னிரெண்டு, அதாவது ஒய்யின் பன்னிரெண்டு மடங்கு அப்படின்னு எழுதலாம். நான்காவது பாருங்கள், எக்ஸ் என்னது வகுத்தல் ஆறு, எக்ஸ் வகுத்தல் ஆறு கொடுத்துருக்காங்க. அதுக்கு எப்படி எழுதணும்? எக்ஸை ஆறால் வகுக்க என்று எழுதணும். அடுத்ததாக பாருங்கள், வாய்மொழி கூற்று கொடுத்துருக்காங்க. இயற்கணித கூற்று எழுதணும் நம்ம. என்னது? வாய்மொழி கூற்றுலேருந்து இயற்கணித கூற்றுக்கு எழுத போகிறோம். இப்போ பாருங்கள், வினா என்ன கொடுத்துருக்காங்க? எண்ணின் ஏழு மடங்கிலிருந்து ஐந்தை கழிக்க. அப்போ எப்படி எழுதணும்? இயற்கணித கூற்றுல செவன் என் மைனஸ் ஃபைவ் அப்படின்னு எழுதணும் நாம். அடுத்ததாக இரண்டாவது வினா, எக்ஸ் மற்றும் ஃபோரை கூ நான்கை கூட்டுக. எக்ஸ் மற்றும் நான்கை கூட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி எழுதணும்? எக்ஸ் கூட்டல் நான்கு, இயற்கணித கூற்றுல எக்ஸ் ப்ளஸ் நான்கு என்று எழுதணும். மூன்றாவது வினா, ஒய்யின் மூணு மடங்கை எட்டால் வகுக்க. அதை எப்படி எழுதணும்? ஒய்யின் மூன்று மடங்குனா த்ரீ ஒய் வகுத்தல் எட்டு அப்படி எழுதணும். அப்படி இல்லைன்னா three y divided by eight, இந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி எழுதலாம். பதினொன்றை எம்மால் பெருக்குக. அப்போ எப்படி எழுதணும் நம்ம? பதினொன்று பெருக்கல் எம் அப்படி எழுதணும்.
அடுத்ததாக தெரியாதவற்றை கண்டுபிடி. இங்கே பாருங்கள், மூன்று வினாக்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்றாவது முப்பத்தேழு கூட்டல் நாற்பத்தி மூன்று சமம் நாற்பத்தி மூணு கூட்டல் கட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த கட்டத்துக்குள்ளே என்ன வரணும்? நாற்பத்தி மூணு கூட்டல் முப்பத்தி ஏழு வரணும். ஏன்னா முப்பத்தேழு கூட்டல் நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு கூட்டல் முப்பத்தேழு சரியான விடை, சமமான விடை தான் வரும். சரிங்களா? இங்கே நாற்பத்தி மூணு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க, அதனால் கட்டத்துக்குள்ளே முப்பத்தேழு தான் வரணும். இரண்டாவது வினா பாருங்கள், இருபத்தி ரெண்டு கூட்டல் பத்து கூட்டல் பதினஞ்சு சமம் கட்டம் ப்ளஸ் பத்து கூட்டல் பதினஞ்சு. பத்து கூட்டல் பதினஞ்சு ஆல்ரெடி இருக்குது. அப்போ இங்கே இல்லாத நம்பர் வந்து இருபத்தி ரெண்டு. ஆகையால் இருபத்தி ரெண்டு சரியான விடை. கட்டத்துக்குள்ளே இருபத்தி ரெண்டு கூட்டல் பதினஞ்சு கூட்டல் பதினஞ்சு, பத்து கூட்டல் பதினஞ்சு. ஓகேவா? அடுத்தா மூன்றாவது பாருங்கள், ஏழு பெருக்கல் நாற்பத்தி ஆறு சமம் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க? ஏழு மல்டி ஏழு பெருக்கல் நாற்பத்தி ஆறு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு தான். நாற்பத்தி ஆறு பெருக்கல் ஏழு என்ன வரணும்? முந்நூற்றி இருபத்தி ரெண்டு தான். இதுதான் சரியான விடை. இங்கே பாருங்கள், இவற்றை முயல்க கட்டத்தில் கொடுத்துருக்காங்க. எம் கூட்டல் நான்கின் கூடுதல் ஒன்பது என பெற உரிய எம்மின் மதிப்பை காண்க. இங்கே எம்ன்றது நம்ம என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ எம்மோட வேல்யூ வந்து ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஒன் கூட்டல் நான்கு முடிவு என்ன? ஐந்துன்னு கொடுத்துருக்காங்க. முடிவு ஒன்பதாக உள்ளதா? ஒம்பது இருந்தால் ஆம் சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு நீங்கள் எழுதணும். இந்த கட்டத்தில் எழுதணும் நீங்கள். இரண்டாவது பாருங்கள், இரண்டு கூட்டல் நான்கு. இங்கே எம்மோட வேல்யூ ரெண்டாக இருக்கும்போது எம்மோட வேல்யூ டூ ப்ளஸ் ஃபோர், இரண்டு கூட்டல் நான்கு. இரண்டு கூட்டல் நான்காக இருக்கும்போது அதோட முடிவு என்னவா இருக்குது? ஆறு இருக்குது. முடிவு வந்து ஆறாக இருக்குது. அப்போ முடிவு ஒன்பதாக இருக்குதா இல்லையாங்க? கட்டத்தில் இல்லை. அதே போல் மூன்றாவது பாருங்கள், எம்மோட வேல்யூ வந்து மூன்றாக இருக்குது. த்ரீ ப்ளஸ் ஃபோர், மூன்றோட நாலு கூட்டும் போது முடிவு என்னவா இருக்குது? ஏழாக இருக்குது. ஏழு வந்து இங்கே பாருங்கள், முடிவு உள்ள கட்டத்தில் உள்ளதா இல்லதா? ஒன்பது வந்து இருக்குதா இல்லையா? ஒன்பதாக இல்லை. முடிவு வந்து ஒன்பதாக இல்லை. அதுக்கும் நான்காவது பாருங்கள், ஃபோர் ப்ளஸ் ஃபோர், நான்கு கூட்டல் நான்கு, நான்கு கூட்டல் நான்கு எவ்வளவு? முடிவு எட்டு. அடுத்த கட்டத்தில் முடிவு ஒன்பதாக உள்ளதா? இல்லை. இல்லை தான் எழுதணும். ஐந்தாவது ஐந்து, எம்மோட வேல்யூ ஐந்தாக இருக்கும்போது ஐந்து கூட்டல் நான்கு, ஐந்து கூட்டல் நான்கு என்னும் போது என்ன ஆகுது? ஒன்பது. முடிவு ஒன்பது கிடைக்குது. அப்போ இந்த அடுத்த கட்டத்தில் பாருங்கள், முடிவு ஒன்பதாக உள்ளதா? ஆம் உள்ளது. ஆம் என்று எழுத வேண்டும். அருமை. இத்துடன் இந்த வீடியோ பகுதி நிறைவடைகிறது. அடுத்த வகுப்பில் நாம் காண இருப்பது பயிற்சி எண் இரண்டு புள்ளி ஒன்று. இதை பயிற்சி வினாக்களை அடுத்த வகுப்பில் நாம் பார்க்கலாம். அருமை மாணவர்களே, நன்றி, வணக்கம்.